ஹாய், வெள்ளை ரவையில் கோட் பண்ணி மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் செய்யறதுக்காக ரெண்டு முத்துன வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை தோல் சீவிட்டு சன்னமாகவும் இல்லாமல் தடிமனாகவும் இல்லாமல் சீவி எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா வறுக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா. காரத்துக்கு வரமிளகாய், இது காரமே இல்லைங்க, அதனால் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நல்லா சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூடாகணும். இதுலேயே நான் காஞ்ச கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுக்கணுங்க. நல்லா வறுபட்டுச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த சூட்லேயே இதையும் வறுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து பல் பூண்டை நைஸாக தட்டி எடுத்துக்கலாங்க. இடிகள் இருந்தால் அதிலே சேர்த்து இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நைஸானதையுமே இதில் ஒரு பெரிய லெமனில் பாதி லெமன் வந்து நான் புளியறேங்க. இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். மசாலா ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இதை நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வாழைக்காயை சீவி மோரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இடித்த அந்த பூண்டு கலவையை தேய்ச்சி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இதில் உப்பும் புளிப்பும் இந்த வாழைக்காயில் பிடிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். திருப்பி போட்டு தேய்ச்சி விட்டாச்சுங்க. இப்போ மசாலா பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இதையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். இப்போ இதையை வந்து நம்ம இந்த வாழைக்காய் மேலே தூவிக்கலாம். நல்லா படுற மாதிரி தூவிக்கலாங்க. இதில் இருக்கிற தண்ணியை இது உறிஞ்சி நல்லா ஊறிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த மசாலா வந்து இந்த ஈரத்துலேயே நல்லா பிடிச்சிக்கும். திருப்பி போட்டு இதே மாதிரி நம்ம தூவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா தூவி எடுத்துக்கலாம். இதுலேயே நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஊறுச்சுன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நாம் அடுப்பில் தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு நிறைய எண்ணெய் ஊற்றல, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம வாழைக்காய் எடுத்து வச்சு மிதமான சூட்டில் பொரித்து எடுக்கணுங்க. அடுப்பு வந்து சிம்லேயும் வேண்டாம், ஹைலேயும் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பக்கம் வந்ததை இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்க்குறக்கே சாப்பிடணும் போல் இருக்குது இல்லைங்களா? ஒரு தடவை நீங்கள் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதுதான் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி அடுத்த பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதையும் போட்டு எடுத்தாச்சு. அட்டகாசமான வாழைக்காய் ஃப்ரை தயாராகிடுச்சுங்க. வித்தியாசமான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.